Dhondenling Tibetan. This place made in India is Karnataka. This video in journey of Tibetan temple and cultures. இந்த பிளேஸ் ஒன் டேயில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா இது எங்கள் ஊர்லேருந்து 250 கிலோமீட்டருக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஸோ இதுக்கு ஒன் மந்த்தாக ஒன் வீக்காக பிளானாக போடாமல் ஒரே நாளில் பிளான் போட்டு ஓகே பண்ணி நைட்டை பைக் வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுட்டு early morning 4 o'clock alarm வச்சு தூங்கி தூங்காமல் எந்திரிச்சு இப்போ பெட்ரோல் பங்கில் போய் ஏர் செக் பண்ணிட்டு பெட்ரோல் ஃபுல் பண்ணிட்டு நாங்கள் செலக்ட் பண்ண வே திம்பம் ஹில்ஸ். ஸோ இந்த திம்பம் ஹில்ஸ் பற்றி யூடியூப்பில் முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதனால் ரொம்ப லென்த்தாக இழுக்காமல் சால்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி முடிக்கணும்னா இந்த செக் போஸ்ட் வந்து மார்னிங் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. 5 மணி 4 மணிலேருந்து ஹெவி வெஹிக்கிள் தான் லைனில் கட்டி நிற்க ஆரம்பிச்சிரும். ஸோ 6 மணிக்கு ஒவ்வொன்றா ஒவ்வொரு வண்டியாக செக் பண்ணி செக் பண்ணி அலோவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க ஹில்ஸில். 6 to 7 மணிக்குள்ளே நீங்கள் செக் போஸ்ட்டை என்ட்ரு ஆகிட்டிங்கன்னா கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் நீங்கள் ட்ரைவ் பண்ணலாம். ஸோ 7 to 10 நீங்கள் வந்துட்டிங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காகவே இருக்கும். அதுவும் கார் ஓட்டுறதுக்கு ரொம்ப ரிஸ்க்காகவே இருக்குங்க. டூ வீலர்னால் கொஞ்சம் பெட்டருங்க, கொஞ்சம் ட்ரகிள்ஸ் இருக்கும், மித்தபடி அவ்வளோக்கு எதுவுமே தெரிஞ்சுக்காது. ஸோ உங்கள் வேலையை நீங்கள் நேச்சரை ரசிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
உங்கள் டிரைவிங் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணணுன்னா இது ஒரு பெஸ்ட்டுன்னே சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே மொத்தம் 27 ஏர்பின் பெண்ட் இருக்குது. ஸோ இது பத்தாதுன்னா கொல்லிமலைன்னு ஒரு இருக்குங்க, அங்கே மொத்தம் 70 ஏர்பின் பெண்ட் இருக்குது. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ இருக்குது. நாங்கள் கரெக்டாக செக் போஸ்ட்டில் 7 மணிக்குள்ளே நாங்கள் என்ட்ரு ஆகிட்டோங்க. ஸோ அப்போ பார்த்தாலும் இங்கே பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு. ஸோ நீங்கள் நினச்சி பாருங்கள், 10 மணி 8 மணிக்கெலாம் நீங்கள் வந்துட்டிங்கன்னா ஓவர் டிராஃபிக்காக இருக்கும். கார் ஓட்டுறது ரொம்ப ரிஸ்க்கு. அப்படியே வந்தீங்கன்னா மலை உச்சியில் ஒரு டீ கடை, டீ கடைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன செக் போஸ்ட். அங்கே தான் Sathyamangalam tiger reserve check post. So இங்கே பஸ்ஸில் மட்டும்தான் போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. கார்லேயும் அலோடு இல்லை, பைக்லேயும் அலோடு இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சுன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
இதுக்குள்ளே போனால் நம்ம டைகரை கண்டிப்பாக ஸ்பாட் பண்ணலாம்.
இப்போ இந்த டீ கடையில் இந்த நாளை அருமையான துவங்க ஒரு குட் டே கூட ஒரு அருமையான டீயோட ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ இருக்க டைமில் சன் நல்லாவே ரைஸ் ஆயிடுச்சுங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே குளிர் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே தெரியும்.
கைஸ், உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, அப்படியே புல் மேலே பனி பேஞ்சு அப்படியே மிஸ்ட் ஆகிட்டு இருக்கு. எங்கள் ஆப்போசிட்டில் என்னதான் பளிச்சுன்னு வெயில் அடித்தாலும் இங்கே ஊட்டி அளவுக்கு குளிராக இருக்குங்க. செம்மையாக இருக்கு. எலும்பு கூடுறா, எலும்பு கூடுறா, எலும்பு கூடுறா. என்ன எலும்பு கூடுது? எருமை, எருமை. ஸோ மைசூர் பெங்களூரில் போகிறக்கு அந்த வழி, நம்ம திபெத்தின் கோயில் போகிறக்கு இந்த வழி. போகலாமா?
அப்படியே இந்த கிளைமேட்டோட வண்டியை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இப்போ தாங்க மேட்ரு ஆரம்பிக்குது. ஒரே கல்லில் ரெண்டு மகன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி இந்த பிளேஸ் போகிற வழி எந்த வேன்னு பார்த்தீங்கன்னா திம்பம்லேருந்து கொள்ளேகல் ரூட். இது டீப் ஃபாரஸ்ட்டுங்க. இது எப்படி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுன்னா, நம்ம ரீசெண்டாக பந்திப்பூர் முதுமலை பற்றி நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருந்தோம். அங்கே வந்து க்ரௌட், இங்கே வந்து க்ரௌட்லெஸ். நீங்கள் மட்டும்தான் இந்த டீப் ஃபாரஸ்ட்டில் ரைட் பண்ணிகிட்ருப்பீங்க. அங்கங்கே யானை சாணியும் மரத்தை பிடிச்சி கீழே இழுத்து விட்ருக்கிறதும், அப்போ தான் யானை வந்து சாணி போட்டு போயிருக்கிறதையும் ஸோ உங்களால் பக்கத்திலே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு லக் இருந்தால் நாங்கள் பார்த்த மாதிரி யானை கூட பார்க்கலாம்.
திருப்புடா, பயமா இருக்குடா.
ஸோ நீங்களே பாருங்கள்.
காய்ஸ் யானை பார்த்துருக்கோம். ஐயோ ஒத்த யானை.
ஏங்க, மருதமுத்து ஆளுங்க நம்ம வீட்டை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க.
ம். ஆ? ம். எல்லாம் நம்ம ஆளுங்க தான், ஒளிஞ்சிருக்க லட்சணம் அந்த மாதிரி. டேய் உள்ள தள்ளு, பாடி உள்ள தள்ளு.
அந்த யானையை பார்த்தக்கப்புறம் எங்கள் மூஞ்சில் ஈ ஆடலை. ஸோ அப்படி தாங்க சொல்லணும். ஏன்னா நாங்கள் போயிட்டுருக்க டீப் ஃபாரஸ்ட் வந்து ரொம்ப சைலண்ட்டாகவும் இருந்துச்சு. எந்த வெஹிக்கிள்ஸும் எங்களை க்ராஸே பண்ணல. ஸோ கொஞ்சம் த்ரில்லாக தான், பயத்தோடு தான் நாங்கள் இந்த ஃபாரஸ்ட் ரைடே கம்ப்ளீட் பண்ணோம். ஆனால் இருந்தாலும் நாங்கள் 2 பேர் பண்ணனால அப்படியே சும்மா ஜாலி பாட்டு பாடிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டோம். ஸோ கண்டிப்பாக நான் சோலோவாக போயிருந்தால் அள்ளு விட்டுருக்குன்னு தாங்க சொல்லணும். கரெக்டாக திம்பத்துலேருந்து 40 to 50 கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு Karnataka ரீச் ஆயிரும். ஆமாங்க, இப்போ நம்ம Karnataka வில் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னாலே நம்ப முடியலங்க. இந்த வில்லேஜ் போகிற வழியில் டோட்டலாக உங்களுக்கு 4 to 5 check post இருக்குது. ஸோ நாங்கள் போகும்போது எங்கேயுமே எங்களை செக் பண்ணல, என்ட்ரியும் பண்ணல. நாங்கள் பாட்டுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல், எங்களையும் அவங்க டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே சைடில் போயிட்டு வந்துட்டோங்க. ஸோ நீங்கள் போனால் அவங்க நிறுத்தினா கண்டிப்பாக நிறுத்துங்க. ஹெல்மெட் போட்டிருக்கியா, லைசன்ஸ் இருக்கா, இன்சூரன்ஸ் இருக்கா, அதெல்லாம் செக் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதெல்லாம் உங்கள் சேஃப்டிக்கு தான், நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஸோ அவங்க முடிஞ்ச வரைக்கும் புக்கில் என்ட்ரி பண்ணுவாங்க, உங்களோட சேஃப்டிக்காகவும் அவங்களோட சேஃப்டிக்காகவும்.
அப்படியே தாண்டி வந்தீங்கன்னா உடையர்பாளையம்னு ஒரு கிராமம் இருக்கும். ஸோ அங்கிருந்து லெஃப்ட் எடுத்தால் நம்ம எதிர்பார்த்த Dhondenling Tibetan Settlement. So அங்கே டோட்டலாக மொத்தம் 3 டெம்பிள்ஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது பெரிய புத்தர் சிலை இருக்க டெம்பிள். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படியோ அந்த புத்தர் கோயிலை வந்து பார்த்துட்டோம். ரொம்ப நாள் ஆசைங்க இந்த கோயிலுக்கு வரணும்னு. ஆனால் எப்படியோ வந்துட்டு சேர்ந்தாச்சு.
சாட்டர்டே சண்டே ஃபுல் டேவா?
ஆமாம், இதில் வந்து சாட்டர்டே சண்டே வந்துட்டு ஃபுல் டே 12 ஹவர்ஸ் இருக்கும். இதே மற்ற நாள்னால் 6 to 2 PM அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
இங்கே புதுசாக ஒரு பெரிய புத்தர் சிலை கட்டிகிட்டு இருக்காங்க.
ஒரு சிலை கட்டிட்டு
ஸோ எனக்கு தெரிஞ்சு 1 இயரில் ஆயிரும்.
முடிகிற வாரம் வந்துருச்சு.
நான் ஒரு ஏரியாவில் லெஃப்ட் எடுக்க சொன்னலைங்க. ஸோ அந்த இடத்துலேருந்து பார்த்தா இந்த புத்தர் சிலை பெருசாக தெரியும். ஸோ 1 இயரில் இந்த Dhondenling Tibetan இன்னும் வேறு லெவலில் ஆக போகுது. மறக்காமல் விசிட் பண்ணுங்க மக்கா. இங்கே நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த மாதிரி வண்ணமயமான கொடிகள் உங்களை சுற்றி பறந்துக்கிட்டே இருக்கும் மக்கா. இதை மோஸ்ட்லி நீங்கள் லடாக்லேயும் மணாலி, ஹிமாலயஸ்லேயே அந்த மாதிரி பிளேஸில் தான் பார்க்க முடியும். ஆனால் இந்த திபெத்தியனில் எல்லா இடமே இதாங்க இருக்கும். ஏன்னா இந்த திபெத்திய மக்களோட பிரார்த்தனை கொடிகள் தான் இதெல்லாமே. நம்ம நெக்ஸ்ட்டு வந்திருக்கிறது திபெத்திய மக்களோட ஹாஸ்டல்ஸ். ஸோ வாங்க இந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே திபெத்தியன் ஸ்டைலில் கோயிலும் வில்லேஜ் இருக்குன்னு எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும். ஆனால் இவ்வளோ அழகாக இருக்குன்னு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுங்க. ஸோ ஏன்னா இந்த பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. அது இவங்களோட டிராயிங் கலரிங்லாம் மிஸ்மரைசிங்காக இருக்குங்க. இங்கே பாருங்கள்.
ஸோ நம்ம மைண்டில் சைனா கோயில்னாவே மைண்டுக்கு வர சில விஷயங்களில் இதுவும் ஒன்றுங்க. இது நம்ம சின்ன வயசில் சோட்டா பீம் சீரீஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ சோட்டா பீம் சீரீஸில் சைனாவில் போய் சண்டைலாம் போடுவார். ஸோ அந்த இமேஜில் பார்த்துருக்கேன். இப்போ நான் நேரில் பார்க்குறேங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம சொல்கிற மந்திரங்களில் இதை சுற்றி விட்டா அது அப்படியே காற்றுல பறந்து செயல்படுன்னு சொல்லுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவ்வளோதாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இதுலேருந்து வர ஒரு சவுண்டு வந்து நம்ம மைண்டை ஒரு பீஸ்ஃபுல்லான சைடுக்கு கொண்டு போகுது. ஸோ நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம இங்கே பார்க்குற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஆர்ட். ஸோ இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் புத்தகத்துலேயும் டிவிலையும் பார்த்துருப்போம். ஸோ இங்கெல்லாம் நம்ம நேரில் பார்க்க முடியுது. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது தான் நம்ம தமிழ்நாடு பக்கத்தில் Karnataka தான் இருக்கோமா, இல்லை மணாலி, காஷ்மீர், லடாக் அந்த மாதிரி பிளேஸில் இருக்கோமான்னு ஃபீல் பண்ண வைக்கும். வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், this place made in இந்தியான்னு. ஏன்னா 1974 சீனா திபெத்தை ஆக்கிரமித்த பிறகு அங்கிருந்து வந்த திபெத்திய மக்களுக்கு இந்திய அரசும் Karnataka மாநிலமும் சேர்ந்து உதவியது தான் இந்த Dhondenling Tibetan Settlement. ஸோ எவ்வளோ அற்புதமாக வச்சுருக்காங்க பாருங்கள். இருக்க இடம் மட்டும் தராமல் அவங்களுக்கான A to Z எல்லா வசதியும் செஞ்சு தந்திருக்காங்க நம்ம இந்திய கவர்மெண்ட். ஸோ அவங்களுக்கான தனி ஹாஸ்டல், ஸ்கூலு, ஸோ அவங்களோட நேச்சரே அக்ரிகல்ச்சர் தான். ஸோ அவங்களுக்குன்னு தனி இடம் தந்து ஸோ அதுக்கான எல்லா வழியும் அமைச்சு தந்திருக்காங்க நம்ம இந்தியா கவர்மெண்ட் அண்ட் Karnataka மாநிலம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திபெத்தியன் மக்களோட குடியிருப்பு பகுதிங்க. ஸோ மோஸ்ட்லி இந்தியன் ஸ்டைலில் தான் ஹவுஸ் எல்லாம் மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ டெம்பிள் ஹாஸ்டல் மட்டும்தான் திபெத்தியன் ஸ்டைலில் இருக்குது. ஆனால் இங்கே பிரார்த்தனை கொடிகள்லாம் எல்லா இடத்துலையும் பறக்க விட்ருக்காங்க. ஸோ நாங்கள் மோஸ்ட்லி எல்லா ஏரியாவும் சுற்றி பார்க்கல, ஏன்னா நம்மளை வண்டியோட சவுண்டு எப்படின்னு தெரியும். ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் குறிப்பிட்ட வில்லேஜ் மட்டும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோங்க. நெக்ஸ்ட்டு அவங்க ஊருக்கு வந்துட்டு அவங்க ஃபுட்டை ட்ரை பண்ணலைன்னா எப்படிங்க? ஸோ அதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலான்னு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்துட்டோம். ஸோ இப்போ நம்ம
பஃப்னா என்ன?
சைனீஸ் ஸ்டைலில் இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
மௌலி மௌலி டேய்,
நான் ஏன் இப்படி அஸ்கி வாய்ஸில் பேசிகிட்டு இருக்கேன்னா ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது.
பஃப்னா என்னன்னு தெரியலையே. பஃப்னா பஃபலோவா?
தெரிஞ்சது ஆர்டர் பண்ணிட்டேன். பஃபலோலாம் இருக்குமாடா?
ஏய்
ஸோ பின்னாடி பார்த்தாவே எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம மெனு கார்டு பார்க்கும்போது அட்ராக்ட் பண்ணுற மாதிரி தான் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ice cream item, juice item தான் வச்சுருந்தாங்க. ஸோ ப்ரைஸ் எல்லாம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லின்னு சொல்ல முடியாதுங்க, கரெக்டான ரேட்டில் நல்லாவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஸோ நாங்கள் படத்தை மட்டும் அப்படியே லைன் பை லைனாக பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு நம்ம திருப்புனா சைனீஸ் ஸ்டைலில் நூடுல்ஸ் வந்துச்சு. ஸோ எனக்கு மோஸ்ட்லி தெரிஞ்ச அளவுக்கு சைனீஸ் ஸ்டைலில் நூடுல்ஸ் தாங்க நான் பார்த்த வரைக்கும். ஸோ நாங்கள் சும்மா எல்லா ஐட்டமும் படம் மட்டும் பார்த்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள். திருப்ப எனக்கு வந்து சிக்கன் நூடுல்ஸு.
ஓகே, உனக்கு என்ன வேணும்? சிக்கன் நூடுல்ஸா? சிக்கனா?
ஆ சிக்கன். உனக்கு சூப் நூடுல்ஸா?
கை காஃபி வந்து ஃபஸ்ட் கொடுக்குறாங்க.
Yeah, sure. But momo, chicken thukpa, chicken chowmein. It will take 15 minutes.
Okay, coffee வந்து ஃபஸ்ட்டு.
ஸோ ஃபுட்டு ரெடியாகிறதுக்கு 15 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நாங்கள் ரவுண்டிங் விட்ருக்கோம். ஸோ இதான் ஃபஸ்ட் டைமுங்க சைனீஸில் சாப்பிட்றது. பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். நல்லா டிசைனாக இருந்துச்சு.
சுகர் பாருங்கள்.
ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை, ஒயிட் சுகர், லாஸ்ட்டாக இருக்குது
இது ஒயிட் சுகரு பார்த்துங்க, தனித்தனியாக இருக்குது. இது என்னென்னா சுகர் ஃப்ரீ, நம்ம சுகரே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களே அப்படி.
சுகர் ஃப்ரீ.
நம்மளுக்கு ஒயிட் சுகரே போட்டுக்குவோம்.
காஃபி சாப்பிட்டு நாங்கள் நெக்ஸ்ட்டு ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் வந்துருச்சுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது சிக்கன் நூடுல்ஸ். ஸோ இது வந்து சூப் நூடுல்ஸ் என்னமோ ஆர்டர் பண்ணால் அவங்க ஸ்டைலில். ஸோ எப்படி இருக்குன்னு தெரியல, டேஸ்ட் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நான் மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நான் இந்தியா ஸ்டைல்லையும் மோமோஸ் சாப்பிட்டதே இல்லை. ஸோ இங்கே தான் சாப்பிட்றது தான் ஃபஸ்ட் டைம். ஸோ ட்ரை பண்ணலாம் வாங்க.
நார்மலே குடிக்காத
அவங்க ஸ்டைலில் மோமோஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நான் ஆர்டர் பண்ணது சிக்கன் நூடுல்ஸ். அவங்க ஸ்டைலில் இன்னும் நல்லாவே இருந்துச்சு. நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு அந்த ஸ்டிக்கு தருவாங்கன்னு நினச்சோம். ஆனால் இந்த மாதிரி ஃபோர்க் தான் தந்தாங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஸ்டைலில் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணான்.
இந்த நூடுல்ஸில் என்னென்ன போட்டிருக்காங்கன்னா, நூடுல்ஸு, சிக்கனு, அதுக்கப்புறம் கேப்சிகம், அந்த குடமிளகா, கேரட்டு, பீன்ஸு, பூண்டு நல்லா தட்டி போட்டிருக்காங்க. அப்புறம் இது என்னன்னே தெரில, இது கோசா, கீரைன்னு தான் நினைக்கிறேன்.
கீரை, பாலக்கீரை.
ஆமாம், பாலக்கீரையா? ஆ, அந்த டேஸ்ட் தான் இருக்கு. நல்லா.
ஃபைனலி அவங்க ஸ்டைலில் அவங்க ஊரில் வந்து ட்ரை பண்ணது நல்லா இருந்துச்சுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ நீங்களும் வந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ காலையில் எந்த அளவுக்கு குளிர்ச்சோ மதியானம் அந்த அளவுக்கு வெயில் போட்டு தாக்குது. மக்கா, இங்கே இருக்க கொடி வண்ணங்கள் மாதிரி உங்கள் வாழ்க்கையும் வண்ணமாக இருக்கணும்னா தொடர்ந்து ட்ராவல் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நல்ல மெமரிஸை க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரோட் ட்ரிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். லைஃப்பில் ஒரு டைமாவது ட்ரை பண்ணுமாக்கா. ஏன்னா இந்த முதுமலை பந்திப்பூர் அந்த ரோடை விட இது ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குது. டீப் ஃபாரஸ்ட் வேறு, அது க்ரௌட்லெஸ். ஸோ அங்கெல்லாம் இப்போ க்ரௌட் ஆயிடுச்சு. இது இன்னும் யாருக்கும் தெரியாத ஹில் ஸ்டேஷனாகவே இருக்குது. அதுவும் நல்லதாக தாங்க போச்சு. ஸோ க்ரௌட்லெஸ்ஸாக ஒரு அட்வென்ச்சர் ரோட் ட்ரிப் போகணுன்னா இது கரெக்டாக இருக்குங்க. ஸோ மக்கா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரைடராக இருந்தாங்கன்னா, அவங்க ஏதோ சோலோ ட்ரிப் ரோட் ட்ரிப்லாம் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிளானை தட்டி விடுங்க. ஓகே மக்கா, இந்த வீடியோ பிடிச்சா நம்ம Life Explore vlogsக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே மக்கா, bye, love you all. Next explore வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுறேன்.